ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்றைக்கு முதல்வர் MKStalin அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார். அது வந்து கடந்த 2 தினங்களாகவே விவாதமாக பேசப்பட்டுட்டு இருந்தது. ஏன் இந்த முறை டெல்லி போறாரு அவரு அப்படின்னு சொல்லி அந்த சில கேள்விகள் உள்ள இருக்கு. அதற்குள்ள நம்ம அப்புறம் போகலாம். முதல்ல அவருடைய டெல்லி பயணம் அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கும் முன்னாடி இன்னும் ஒரு சின்ன கரெக்ஷன். கூடிய வரைக்கும் மனிதா மனிதால முதலமைச்சர் என்ற சொல்லையே பயன்படுத்துவோம்.
கண்டிப்பா சார். ஓகே.
முதல்வர்ங்கிறது வேண்டாம், அது பிரின்சிபல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திமுகல பலர் வந்து முதல்வர்னு சொன்னாலும் அதை பத்தி நம்ம கவலை இல்லை.
ம்.
Tamilnadu அரசுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்களுடைய இன்விடேஷன்ல முதலமைச்சர்னு போடுறதுக்கு பதிலாக முதல்வர்னு போட்டாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
நாம வந்து கூடிய வரைக்கும் முதலமைச்சர்ங்கிற சொல்லியே பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay okay sir. முதலமைச்சர் டெல்லி போயிருக்கிறாரு. அதனுடைய இந்த பயணத்தை பத்தி எப்படி பாக்குறீங்க சார்?
முதலமைச்சர் டெல்லி போயிருக்காரு. ஏன்னா அதுக்கு பின்னால ஒரு பெரிய Politics ஏ நடந்தது இல்ல.
ம்.
முதல்வர் அப்படின்னு ஆளுநர் போட்டு, தமிழகம் அப்படின்னு ஆளுநர் போட்டு, அதை ஒட்டி ஒரு பெரிய சர்ச்சையே ஓடிச்சு.
போட்டு. Yes yes.
அதனால Tamilnadu முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த ரெண்டு சொற்களுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay sir.
நித்தி ஆயோக் கூட்டம் வந்து டெல்லியில நடக்குது. நித்தி ஆயோக்ல போய் தமிழ்நாட்டினுடைய குரலை ஒலிக்க போகிறார் அவரு. என்னென்ன தேவை என்பதை ஒலிக்க போகிறார். அதுல பிரச்சனை என்னன்னா, நித்தி ஆயோக்ங்கிறது நிதி கொடுப்பதற்கான அமைப்பும் இல்லை, நீதி வழங்கும் அமைப்பும் இல்லை.
ம்.
NITI அப்படிங்கிறத நிதி அப்படின்னு சேர்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பிளானிங் கமிஷன் முன்னாடி இருந்தது, 50கள்ல இருந்து பிளானிங் கமிஷன் இருந்தது. பல ஐந்தாண்டு திட்டங்களை முடிவு செய்து சோவியத் யூனியனுடைய
ம்.
ஃபார்முலாவை எடுத்துட்டு நேரு வந்து அந்த முறைகளை கையாண்டார். இவங்க எங்கெங்கெல்லாம் அலர்ஜி ஆகி ஒவ்வாமை இவங்களை என்னென்னலாம் செய்ய வச்சிருக்குங்கிறத இங்கேருந்து கூட தொடங்கலாம். நீங்க 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 2015 பிளானிங் கமிஷனை அபாலிஷ் பண்ணிட்டு, பிளானிங் கமிஷனை கலைச்சிட்டு நித்தி ஆயோக்கை உருவாக்குனாங்க. இது மாநிலங்களுடைய வளர்ச்சி குறித்து அங்க பேசிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இது பினான்ஸ் கமிஷன் ஒண்ணு இருக்கு, அது மாநிலங்களுக்கு நிதி பகிர்ந்து கொடுப்பது தொடர்பானது. அந்த பினான்ஸ் கமிஷனோட மாநிலங்கள் பேசுவதும், அப்படி மாநிலங்கள் பேசியதை ஆய்வு செய்து அதை செய்ய முடியுமா முடியாதா, எவ்வளவு பணம் வரிகளை பகிர வேண்டும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி பினான்ஸ் ஆக்டில் வந்து அந்த முடிவுகளை, பினான்ஸ் கமிஷனுடைய முடிவுகளை பினான்ஸ் ஆக்ட்லையும் கொண்டு வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து பைண்டிங், எல்லாருக்கும் பைண்டிங்.
ம்.
ஆனா இந்த நித்தி ஆயோக்ல வந்து ஆலோசனை கூட்டம் அப்படின்ற பெயர்ல நடக்கக்கூடிய இந்த ஆட்சி மன்ற கூட்டம், யாரெல்லாம் மெம்பர்ஸ்னா அனைத்து மாநில முதலமைச்சர்களும் மெம்பர்ஸ், பிரதம அமைச்சர் வந்து முதன்மை அமைச்சர் வந்து அங்க தலைமை தாங்குவாரு.
ம்.
இப்படிதான் அது நடக்கும். அதுல 5 நிமிடங்கள் அல்லது 10 நிமிடங்களுக்குள்ளதான் ஒரு மாநிலத்துக்கு பேசுவதற்கான வாய்ப்பு. கடந்த முறை அது 7 நிமிடங்களோ என்னவோ, சரியான நினைவில்லை, 7 நிமிடங்களுக்கு மேல என்ன பேச அனுமதிக்கவில்லை அப்படின்னு நான் பேசுறதுக்கு நிறைய இருக்கு, மேற்கு வங்கத்தின் வளர்ச்சிக்காக நான் பேசுவதற்கு நிறைய இருக்கு, ஆனா என்ன பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு மமதா பானர்ஜி வெளியில வந்தாங்க, வெளிநடப்பு செய்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்ன சொல்லி பேசினாங்கன்னா, கடந்த 3 ஆண்டுகளாக முதலமைச்சர் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை, இப்போ போய் கலந்துக்கிறாருன்னா ஏதோ சமரசத்துக்காக போகிறார், அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதோ நெருக்கடி வந்து விட்டது, அதனால போய் சந்திக்க போகிறார் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தன்னலத்திற்கான பயணம் அப்படின்னு சொல்லி இந்த பயணத்தை விமர்சிக்கவும் செய்திருந்தார்.
ம்.
அதெல்லாம் நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னால. நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இப்ப இந்த பயணத்துக்கு பத்தி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
ம்.
இது நேற்று முன்தினம் நினைக்கிறேன், மாலை முரசு தொலைக்காட்சியில இந்த பொருள் குறித்து எதுக்காக நித்தி ஆயோக் போறாரு, சமரசம் செய்து கொள்வதற்காகவா பிரதமரோட அப்படின்னு ஒரு ஷோ நடத்தினாங்க. அந்த ஷோல நான் கலந்து கொண்டேன். அப்போ வந்து டெல்லி பயணத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஒரு பின்னணியும் இல்லை, அவர் வந்து ரகசியமாக யாரையும் சந்திக்க போகல, அப்படி போகின்ற காரை ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்களோன்னு கார் மாறி போகவும் இல்லை, 3 கார் மாறியும் எங்கேயும் போகல. நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போறேன், அங்க மாநிலத்தின் குரலை தேவைகளை எதிரொலிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. போராடி பெறுவோம், Tamilnadu டிற்கான நிதியை போராடி பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அன்னைக்கு அந்த ட்வீட் வந்து போராடி பெறுவோம்னு அவர் சொன்ன, முதலமைச்சர் சொல்லியிருந்த ட்வீட் வந்தது. அன்றைக்கு தான் வந்து அந்த நம்ம இங்க பேசணும், இந்த கல்வித்துறைக்கு வர வேண்டிய, பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய SSA funds 2152 கோடி 6% வட்டியோட கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல போட்டிருந்தாங்க. ஆக ஏற்கனவே ஆளுநர் தொடர்பான வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல சாதகமான ஒரு முடிவு வந்திருக்குது இந்த ஓராண்டு காலத்துக்குள்ள. இப்ப சமீப காலத்துல இப்ப கல்வி துறையிலேருந்து நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் நிதி வழங்க மறுக்கிறார்கள், தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிறார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லி அதெல்லாம் நியாயம் வழங்கு அப்படின்னு நிதி வாங்கி கொடு, நீதியும் வழங்கு நிதியும் வழங்கு அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருக்கிறாங்க. 2, நேற்றைய தீர்ப்பும் வந்திருக்குது. 3, இது அவ்வளவு சமரசத்துக்கான திட்டமா? கருப்பு பலூன் பறக்க விட்டீங்க, இப்ப வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போய் வரவேற்கிறீங்க, வெள்ளை கொடி பிடிக்க தயாராயிட்டீங்களா அப்படின்னு நக்கல் அடிக்கிறாங்க. அரசியல் ரீதியான விமர்சனங்களுக்கு பதிலாக நக்கல், நையாண்டி, கேலி அப்படின்னு ஒரு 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 நடைமுறையை எதிர்கட்சி கடைபிடிக்க தொடங்கி இருக்குது. அந்த வகையில இவ்வளவு நடந்திருக்குது. இதுவா சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஏற்பாடு?
இன்னொரு கேள்வி முன்வைக்கிறாங்களா சார், இந்த 3 ஆண்டுகள் செல்லல, இதற்கு முன்பு போகாம இருக்கிறப்போ ஒரு காரணத்தை குறிப்பிட்டாங்கல்ல, அந்த காரணம் இப்போ நிவர்த்தி ஆயிருச்சா அப்படின்னு கேள்வி முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து அதாவது 2021 தான் இவர் முதலமைச்சர் ஆகிறாரு. அந்த சமயத்துல கொரோனாவுக்காக நேரடியாக அந்த கூட்டம் நடைபெறவில்லை.
ம்.
அதனால போவது, நேரடியாக போவதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. 2022 ஒரு ஆண்டு வந்து கலைஞருடைய நினைவு நிகழ்ச்சி ஏற்கனவே இங்கே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்த நிகழ்ச்சி இருந்தது, அதனால போகல.
ம்.
அதற்கு அடுத்த ஆண்டு வந்து டோக்கியோ, சிங்கப்பூர், ஜப்பானுக்கும் சிங்கப்பூருக்கும் இன்வெஸ்டர்ஸை பார்க்கறதுக்காக வந்து போனாரு.
ம். ம்.
நான் அந்த சமயத்துல நான் அந்த டோக்கியோல இருந்ததுனால எனக்கு அது நல்ல நினைவு இருக்குது,
ம்.
பார்த்தேன், அதனால நினைவு இருக்குது. இங்க வந்து அதற்கடுத்த ஆண்டு வந்து பட்ஜெட்ல வந்து Tamilnadu என்ற பெயரே இல்லை அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சு போகல.
ம்.
அந்த ஒரு ஆண்டு தான், 2024 மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிச்சு போகல.
ம்.
21ல கொரோனா, 22ல அந்த ஃபங்க்ஷன், 23ல விசிட்டு, 24ல எதிர்ப்பு தெரிவிச்சது.
ம்.
இந்த எதிர்ப்பு தெரிவிச்ச வருடங்கள் மட்டும், அந்த ஒரு வருடம் தான் எதிர்ப்பு தெரிவிச்சது, அதுக்கு தான் போகல.
ம். ம்.
இப்போ 5வது வருடம், இதற்கு பிறகு அடுத்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு முன்னாடி தேர்தல் வந்துடும் அப்படின்னு பார்க்கலாம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது கைந்தாவது இதுல போறாரு. அது போக அரசியல்ங்கிறது ஸ்டாட்டிக்கா இருக்குதா? போன வருஷம் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம் ரெகுலரா நடக்கக்கூடிய மீட்டிங்ல. அடுத்தாப்புல வந்து அரசியல் களம் மாறிட்டு இருக்கும்போது உங்களுடைய முடிவுகளும் திரும்ப மாறாதா? நாடாளுமன்றத்தை முற்றிலுமாக புறக்கணிப்போம், ஒரு காலத்திலேயே நாடாளுமன்றத்தினுடைய படியையே மிதிக்க மாட்டோம்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தொடர்ல பிரச்சனை இருக்கு, பாய்காட் பண்றோம், அது உள்ளுக்குள்ள எழுப்பி பாக்குறோம், இல்லாட்டா வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையில ஒரு உடன்பாடு வந்ததுக்கு பிறகு நாடாளுமன்றத்துக்குள்ள போவாங்க. அப்ப போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பட்ஜெட் தான் ஒதுக்கலையே, அதுக்குள்ள உடன்பாடு வந்துடுச்சான்னு கேட்டுறாதீங்க. உடன்பாடு ஒன்றும் வரல. நீதிமன்றத்துல போய் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கிறோம். நீங்க கொடுக்கலன்னா என்ன, நாங்க நீதிமன்றத்துல போய் வாங்கிட்டு வந்துடுறோம், என்ன செலவு, கால விரயம், இது எல்லாம் இருக்குது. அது போக அடிப்படையிலேயே நிர்வாக ரீதியான சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கு நிரந்தரமாகவே நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழல்ங்கிறது இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லதா அப்படிங்கிற கேள்வியை இந்திய மக்களிடத்துல எழுப்பக்கூடிய ஒரு இடத்துல இந்த நீதிமன்ற வழக்குகளை எல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுல பெரும்பாலான வழக்குகள் Tamilnadu போட்ட வழக்குகள் எல்லாத்துலயும் Tamilnadu க்கு சாதகமாக, Tamilnadu க்கு சாதகமாக இல்லை, அரசமைப்பு சட்ட ரீதியாக, வழக்கமாக சட்ட ரீதியாக என்ன முடிவெடுக்கணுமோ அந்த மாதிரி முடிவுகளை எடுக்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள்ல எடுக்கல, ஏதாவது வேறு வேறு விதமான தீர்ப்புகளும் வருது. அதையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த அந்த உதாரணத்துக்கு இப்ப சமீபத்துல வந்த ஒரு தீர்ப்பு இந்த Tamilnadu ல இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய தீர்ப்பாக இருந்தது. இங்க வர்றவங்க எல்லாரையும் இங்க அகாமடேட் பண்ண முடியுமா? இது என்ன தர்ம சத்திரமா? அதனால வேற எந்த ஏதாவது ஒரு ஊர் நாட்டுக்கு போய்க்குங்க, India ல உங்களுக்கு இடமில்லை அப்படின்னு இலங்கையிலிருந்து வந்த Tamil அகதியை நாடு கடத்துவதற்கு இங்க குடியுரிமை கேட்டது சமயத்துல குடியுரிமைக்கான சான்ஸ் இல்லை அப்படின்னு அவர் எல்லா நாட்டில இருந்தும் அகதிகள் வந்தா இங்க எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு உணர்வை வெளிப்படுத்தினாங்கல்ல, அந்த மாதிரியும் சிறு தீர்ப்புகள் வருது. இங்க மாநிலத்தின் அதிகாரம், கூட்டாட்சி, இது தொடர்பாக வரக்கூடிய வழக்குகள் எல்லாவற்றிலையும் அரசமைப்பு சட்டத்தை மிகச் சரியாக உயர்த்தி பிடிக்கிறார்கள் அப்படின்னு தான் நினைக்க வேண்டியது இருக்கு. இந்த நீதிமன்ற வழக்குகளின் வெற்றிக்கு பிறகு ஒரு ஹீரோ மாதிரி போறாரு கூட்டத்துக்கு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க அங்க போய் என்ன பேசுவீங்க? இப்பவே நாளைக்கு மதியமே வந்து அங்கிருந்து எல்லா நிதியையும் பெற்று வந்து விடுவீர்களா அப்படின்னு இங்க வந்து தேவையில்லாத இந்த ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு நக்கல் நிறைந்த கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரு அரசியலை சிலர் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். எதுவும் பேச அனுமதிச்சா என்னென்னலாம் இன்னும் பெண்டிங் இருக்கு, என்னென்னலாம் வரணும்னு சொல்லி பேசுவாரு முதலமைச்சர். பேசுவதற்கு நேரம் இல்லை என்றால் நேரம் இல்லை என்று சொல்லிடுறீங்க, எங்களால முழுமையாக பேச முடியல, அதனால என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து விட்டு எங்க மாநிலத்துக்கு இன்னும் நிறைய தேவை இருக்கு, ஆனா பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இங்க வருவாரு.
ம்.
அவரு Tamilnadu க்கு வந்தார்ல பிரதமர், அப்ப போய் இதெல்லாம் பேசியிருக்க வேண்டியதுதானேன்னு சில புத்திசாலிகள் வேற கேட்கிறாங்க. இந்தந்த செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கு இந்தந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் ஒண்ணு சிஸ்டத்துக்குள்ள இருக்குல்ல, அந்த சிஸ்டத்துக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பேச மாட்டாங்க. பர்சனலா போய் விசிட் பண்ணி இதெல்லாம் கேட்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டா what does it mean?
ம்.
அப்படியே வாங்க வேண்டியது இருந்ததுன்னா வாங்குவாங்க, அது அது வேறு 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 விஷயம். இங்க வரும்போதெல்லாம் ஒருவருக்கு இருவராக போய் முதலமைச்சர்களையும் பிற அமைச்சர்களையும் வரவேற்று வழி அனுப்பி கூடவே இருந்து எல்லாம் செய்தவர்களுக்கு மட்டும் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறிடுச்சா? அப்புறம் எந்த அடிப்படையில இந்த கேள்விகளை எல்லாம் கேட்கிறாங்கன்னு புரியல.
ம். இதோடு சேர்த்து இன்னொரு செய்தியும் இருக்கு சார். நேற்றைய தினம் மதுரை எம்பி ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தாரு. அது தொடர்பாக இன்றைக்கும் செய்திகள் என்பது இருக்கு. கீழடி தொடர்பானது. கீழடி ஆய்வறிக்கையை வந்து திருத்தி அனுப்ப கோரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவருக்கு வந்து ஒரு அறிவிப்பாணை, ஒரு நோட்டீஸை வந்து இந்திய தொல்லியல் கழகம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது பலத்த சர்ச்சைகளை கிளப்பி இருக்குது. ஒரு 2 ஆண்டுகளாக அந்த கீழடி ஆய்வறிக்கையை வந்து வெளியிடாம இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இப்போது ஏன் திருத்தி அனுப்ப சொல்லி கேட்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சேர எழுந்திருக்கு. இது தொடர்பா பலரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் கீழடி அகழாய்வுக்கு நிதி ஒதுக்கியதே மத்திய அரசு தான். அது போக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே நேர்ல வந்து அகழாய்வை பார்வையிட்டாரு. அப்படி இருக்கும்போது கீழடியினுடைய உண்மைக்கு பாஜக எதிரின்னு சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க சு வெங்கடேசன், நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இதுல அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு Tamilnadu பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருந்தார்.
ம்.
அதுவும் அந்த செய்திக்குள்ள சொல்றாங்க. Tamilnadu டின் தொன்மைக்கும் கீழடியின் உண்மைக்கும் என்றென்றும் எதிரி பாஜக அப்படின்னு மதுரை எம்பி சு வெங்கடேசன் சொல்லியிருக்கிறது சரின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ம்.
நேற்று மாலையிலிருந்தே சமூக ஊடகங்கள்ல தொல்லியல் தொடர்பான அறிஞர்கள், நிர்வாக ரீதியாக அனுபவம் பெற்ற அறிஞர்கள், Tamilnadu, தமிழர், தமிழருடைய பண்பாடு, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தொடர்ந்து அக்கறையும் கவனமும் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்கள் எல்லாருமே அவங்க அவங்க எதிர்வினைகளை நேற்று மாலையிலிருந்தே ஆற்றத் தொடங்கினார்கள்.
ம்.
அந்த எல்லாருடைய கருத்தும் இதே தான். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய தொன்மையை மறைக்க விரும்புறீங்க, Tamilnadu வந்து அந்த காலத்திலேயே, அதாவது 2000 வருடங்களுக்கு முன்னாலேயே, 2500 வருடங்களுக்கு முன்னாலேயே ஒரு நல்ல நாகரீகமான நகரங்களை கொண்டதாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி செய்திகளை எல்லாத்தையும் மறைக்க விரும்புறீங்க.
ம்.
வேறு பண்பாட்டு சித்திரங்களை நிலைநிறுத்துவதற்காக வரலாறு என்பதற்கும் இதிகாச புராணம் என்பதற்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை அழிப்பதற்காக புராண கதைகளை வரலாறாக நிறுவுவதற்காக பல்வேறு முயற்சிகளை அரசு எடுக்குது. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த ஆய்வையும் முடக்க நினைக்குது அப்படின்னு ஒரு சார்ஜ் வந்து பலர் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ இந்த அறிக்கையை வெளியிட வேண்டாம், அல்லது முதல்ல வெளியிடாம காலதாமதம் செய்ததும் அதுக்கப்புறம் இப்போ அதை திருத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பதும் அந்த அந்த டோன்ல தான் இருக்கு அப்படிங்கிறதுனால வெங்கடேசன் சொல்வது சரிதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
செஞ்சாங்க. ம்.
நான் எம்பி, மதுரை எம்பி வெங்கடேசன் சொல்றது சரிதான்னு நினைக்கிறேன்.
இந்த கீழடி தொடர்பா ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கும் போதே அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண ஒரு விஷயம், அதுக்கு வந்து அந்த ஆய்வுக்கு வந்து பணம் தராம இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து இப்போ சமீபத்துல நம்ம பார்த்தது இரும்பு காலம் தொடர்பா Tamilnadu அரசு வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கை, அது இன்னும் இது வரைக்குமே ஒன்றிய அரசு தரப்புல இருந்து அது தொடர்பா வெறும் மௌனம் மட்டும் தான் பதிலா இருக்கு. அதை பத்தி எந்த ஒரு செய்தி குறிப்பையுமே கூட இது வரைக்கும் வெளியிடல. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள், சரஸ்வதி நதி நாகரிகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டுறது, அப்ப இந்த விஷயம்லாம் வந்து ஏன் இது இந்த தொன்மையான விஷயங்களை, Tamil தொடர்பான விஷயங்கள்ல இவ்வளவு அக்கறையின்மையோடையும் இல்ல ஒரு வித அச்சத்தையும் அவங்க வெளிப்படுத்துறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழர்கள் India ல பல பகுதிகளில் மிக ரொம்ப ஆரம்ப காலத்திலேயே இருந்தாங்க அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. அந்த தியரிக்கு வலு சேர்க்கும் விதமாக பல்வேறு ஆய்வு முடிவுகள் கிடைக்குது. சரி, அதையெல்லாம் ஒரு பக்கம் விட்டாலும் தமிழ்நாட்டுல இப்ப Tamilnadu என்று இப்ப இருக்கக்கூடிய பகுதியில ஆய்வுகளை அகழாய்வுகளை மேற்கொள்ளும் போது இன்னும் சீரியஸான உண்மைகள் கிடைக்குது.
ம். ம்.
இங்கு நயத்தகு நாகரீகம் இருந்ததாக தெரியுது, எழுத்துக்கள் கிடைக்குது, நகர அமைப்புகள் கிடைக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை முன் வச்சு முடிவுகள் வந்து கொண்டே இருக்குது. அது எல்லாமே வந்து India என்று முனிவர்களாலும் துறவிகளாலும் வேதங்களாலும் இதிகாசங்களாலும் உருவான மிகச்சிறப்பான பாரம்பரியம் கொண்ட பாரத தேசம் அதுதான் India அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது போன்ற வரலாற்று உண்மைகள் வந்து அந்த தியரிக்கு எதிராக இருக்கு. அதனால இவங்க வந்து அதை மறைப்பதற்கு முயற்சி செய்யறாங்க.
ம். ம்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் மலைகளில் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி சிந்தனை இல்லாம மறைத்து விட முடியும், திரித்து விட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனுடைய எதிரொலியாகத்தான் உங்களுடைய அறிக்கையை திருத்தி அனுப்புங்கள்னு அவர்கிட்ட கேட்கறது.
ம். அது திருத்தின்னு சொல்றது வந்து மாத்தி அனுப்புங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கு சார். அவங்க செய்திகள்ல திருத்தி அப்படின்னு வருது, மாத்தி அனுப்புங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. நேற்று அவர் மதுரை எம்பி அவரை கூட பார்க்க முடிந்தது சார். அவரும் இது தொடர்பாக பேசும்போது கவலையை வெளிப்படுத்தினார், இப்படி தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இவர் அங்க மதுரை எம்பி வெங்கடேசன் வந்து அங்க போறாரு. அது தொடர்பான விஷயங்களை அடிக்கடி பேசுறாரு. அந்த சர்க்கிளோடவும் தொடர்புல இருக்கிறாரு.
ம்.
அதனால உடனடியாக மானிட்டர் பண்ணி உடனடியாக ரியாக்ட் பண்ண முடியுது அவரால்.
Okay sir. கிட்டத்தட்ட 2 செய்திகள் தான் இன்னைக்கு எடுத்தோம். அது தொடர்பாகவும் நிறையவுமே பேசியிருக்கோம். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும். திரும்பவும் இன்னொரு ManithaManitha நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ManithaManitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.